செம ஒர்த்தான வீடியோனே சொல்லலாங்க. ஹோம் டெக்கர் ஐட்டமாக யூஸ் பண்ணலாம், கல்யாண காது குத்தனுக்கு ரிட்டன் gift கொடுக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு gift பண்ணலாம். பூஜை ஐட்டம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அஃபண்டபுளான ப்ரைஸஸில் இருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸோட உங்களுக்காண்டி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி சொல்கிறேன். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to Sugan Spot. Video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெர்மன் சில்வரில் கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக நிறைய ஐட்டமும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பூஜை ரிலேட்டடாகவும் இருக்குது, ஷோகேஸில் வைக்கிற மாதிரியும் இருக்குது, இல்லை ரிட்டன் gift கொடுக்குற மாதிரியான ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு கருக்காது. வெள்ளி தங்கம்னு வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி ஜெர்மன் சில்வர் கூட வாங்கிக்கிறலாம். இப்போ கந்த சஷ்டி விரதம் நடந்துகிட்ருக்கு, மகா கந்த சஷ்டி விரதம். அதுக்காக நம்ம return gift கொடுக்கறதுக்காக கொஞ்சம் வேல் ஐட்டமும் பார்த்துடலாம். எல்லாமே நம்ம ப்ரைஸோடு தான் காமிக்கிறேன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபான்னு அஃபண்டபுளான ப்ரைஸில் தான் இருக்குது. இப்போ நான் காமிக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிலோ ஹண்ட்ரடுக்கு கீழே தான் இருக்கும். ஹண்ட்ரடுக்கு கீழேயே இருக்கும். நீங்கள் ஒரு பூஜையில் இருக்கும்போது, இல்லை நீங்கள் return gift கொடுக்கணும், இல்லை நம்ம ஏதாவது ஒரு இதுக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும் அடுத்தவங்களுக்கு அப்படின்னா கூட தாராளமாக இந்த கிஃப்டெல்லாம் கொடுக்கலாம். நம்மளே ஹோம் டெக்கராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பூஜை அறைக்கும் வச்சுக்கலாம். காரில் எல்லாம் நம்ம டேஷ்போர்டில் எல்லாம் வைப்போம் இல்லையா, அதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கலர்ஸ் வெரைட்டிஸ்லையுமே இந்த வேல் வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய டிசைன்ஸில் உங்களுக்கு ரேட்டோடையே நான் காமிச்சிருக்கேன். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இப்போ எக்ஸ்பெஷலி கல்யாணத்துக்குலாம் நம்ம போகிறோம் அப்படின்னா என்ன கிஃப்டடாக வாங்கணும்னு யோசிப்போம். அஃபண்டபுளான ப்ரைஸஸ்லேயே நிறையா இருக்குது. அது யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸ் தான். உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியான சைஸஸ்லேருந்தும் அவைலபிளாக இருக்குது. இங்கேயே நீங்கள் gift வாங்கி பேக் பண்ணிக்கிட்டு கூட நீங்கள் போய்க்கலாம். அந்தளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெறும் எட்டு ரூபாயிலேருந்து கிஃப்ட் ஐட்டம் இவங்கக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒருத்தவங்களுக்கு நம்ம gift கொடுக்கும்போது எவ்வளோ அமௌண்ட்டுக்கு கொடுக்குறோன்னு பெருசு இல்லை, நம்ம இருக்க சுச்சுவேஷனை பொறுத்து என்ன gift கொடுக்குறோன்னு மட்டும்தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி கிஃப்டெல்லாம் இங்கே நிறையா இருக்குது. வெறும் எட்டு ரூபாயிலேருந்து கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் இருக்குது, லோ பட்ஜெட்லேயும் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம தண்ணியில் போட்டே வைக்கலாம். பிளாஸ்டிக்கு ரியல் ஃப்ளவர் வைக்கும்போது அழுகிரும். இதை நம்ம ஹோம் டெக்கராக நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். அது மாதிரி நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. சிக்ஸ்டி எயிட் ருபீஸ்க்கே நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. வெறும் ஒன் செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸ்க்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ பேபிஸ் ரிலேட்டடாக வேணும்னா பேபி ரிலேட்டடாக வாங்கிக்கலாம். வாஸ்து ரிலேட்டடாக வேணும்னா வாஸ்துக்கு நம்ம வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் இருக்குது. கோட்ஸும் இருக்குது, சாமி ஃபோட்டோவும் இருக்குது. இதில் ஸ்டோன் வச்சது, த்ரீ டி பிரிண்டடு, அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய சைஸஸில் இருக்குது. இவ்வளோ பெரிய ஃபோட்டோ ஃப்ரேமே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் உங்களுக்கு வரும். சின்ன ஃப்ரேமில் ஒன் செவன்ட்டி, பெரிய ஃபோட்டோ ஃப்ரேமில் டூ ஃபிஃப்டி, இன்னும் கொஞ்சம் பெருசெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட், ஃபோர் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் இருக்கும் உங்களுக்கு. ஸ்டோன் வச்சது இருக்குது, ஸ்டோன் இல்லாமல் இருக்குது. ப்ரீமியமான ஃபோட்டோ ஃப்ரேமும் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேயே உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி ஸ்டோன் இருக்குது பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குல்ல. ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கே இந்த மாதிரி கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் போகும்போது ஏதாவது ஒரு ரிட்டன் gift கொடுக்கணும்னு நினைப்பீங்க. மோஸ்ட்லி சூஸ் பண்ணுறது ஒன்று வால் கிளாக்காக இருக்கும், இல்லாட்டி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸாக இருக்கும். இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்போ ஃப்ளவர்லாம் ஹேங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஹேங்கர் இருக்குது ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கே. குட்டி குட்டி சாமி ஃபோட்டோஸ்லாம் நம்ம சாமி சிலையெல்லாம் வீட்டில் வச்சுருப்போம். அவங்களுக்குலாம் நம்ம போடுறக்கூடிய மாலை பதினஞ்சு ரூபாயிலே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. குட்டி குட்டியாக அழகாக க்யூட்டாக இருக்கும். இதை நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணி கூட ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ப்ரைஸோட காமிக்கிறே பாருங்களேன். ஓ சின்ன சைஸஸ்லேயே அவைலபிளாக இருந்திருக்கு. கா நம்ம சுண்டு விரல் சைஸில் குட்டி குட்டி சாமி சிலையெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி சாமி சிலையிலேருந்து பெரிய ஃபோட்டோக்கு போடுற வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் நிலவாசலில் நம்ம ஹேங் பண்ணுறதுக்கு ஹேங்கிங்கோடு இருக்கும். அந்த மாதிரி நிறையா இருக்குது. அப்புறம் நம்ம ஃபோட்டோஸ்க்கெலாம் போடுவோம் இல்லையா, இறந்து போனவங்க ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்போம். அவங்களுக்கெல்லாம் பெர்மனெண்ட்டாகவே இந்த மாதிரி முல்லைப்பூ டிசைன்ஸில், மல்லிகைப்பூ டிசைன்ஸ்லேன்னு நிறைய மாலை இருக்குது. ஒரு மீடியம் சைஸில் இருக்க மாலையெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எயிட்டி நைன்ட்டி இருக்கும். கொஞ்சம் பெரிய மாலையெல்லாம் ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெரிய மாலை ப்ரீமியமாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நெருக்க நெருக்கமாக முல்லைப்பூ டிசைன்ஸ். இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்குது. நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. இடையில வந்து ஒவ்வொரு கலரும் கொடுத்துருக்க மாதிரி. இதெல்லாம் வந்துட்டு வெறும் உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாயிலேயே வந்து நிலைவாசலில் கட்டுற தோரணமும் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். மாலையோட சைஸை பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. இப்போ ரிட்டையர் ஆனாலாம் போடுவாங்க இல்லையா, இல்லை ஒருத்தவங்களை கௌரவப்படுத்துறதுக்கும் நம்ம இந்த மாதிரி போடுவோம் சந்தன மாலை. அதுவுமே உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் மட்டும்தாங்க. அஃபண்டபுளான ப்ரைஸில் நீங்கள் வந்து gift வாங்கணுன்னா தாராளமாக இந்த செக்ஷனை வந்து விசிட் பண்ணிக்கலாம். புதுசாக தான் இந்த செக்ஷன் இருக்குது. நிறைய பேர் இந்த ஷாப்புக்கு வரவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே போயிடுவாங்க. இங்கே வந்து ஜுவல்லரிஸ், அக்சசரிஸு, கிஃப்ட்டு, செப்பல்ஸ்ன்னு எக்ஸ்ட்ராவே ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாமே இந்த செக்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீன் தொட்டி வச்சுருக்கவங்களுக்கு, இல்லை இப்போ ஒரு ஃப்ளவர்ஸ் ஸ்டாண்ட் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அதுவுமே இருக்குது. இந்த மாதிரி நூறுரூபாய்க்கு க்யூட் க்யூட்டாக ரியலாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குற மாதிரி ஃப்ளவர்ஸு, அதுவும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், வெறும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கே உங்களுக்கு இருக்குது. டேபிள் மேலே, ஃப்ரிட்ஜு மேலேன்னு ஆர்கனைஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஷோகேஸ்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஃபுல்லாக வாங்கி வைக்கும்போது வீட்டில் வீட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்துட்டு செம்ம பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் ரியல் ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரியே உங்களுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு நான் காமிக்கிற ப்ரைஸோட பாருங்கள். நான் இந்த வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே ஒரு அஃபண்டபுளான gift items and home decor items மட்டும்தான் யூஸ் பண்ணுற மாதிரி. அதனால தான் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக காமிக்கிறேன். நான் காமிக்கிற கலெக்ஷன்ஸ் மட்டும் இந்த கடையில் கிடையாது, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ வே லாங்காக போயிடும் இல்லையா, அதுக்காண்டி உங்களுக்கு ஷார்ட்டாக காமிக்கிறேன்.
வித் ப்ரைஸோடு தான் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரியலாக இருக்க மாதிரி இருக்கும். வால் கிளாக்லாம் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ஹை ரேஞ்சில் இருக்க வால் கிளாக்குமே அவைலபிளாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு சாம்பிள்ஸ்க்கு காமிக்கிறேன், என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குதுன்னு பாருங்களேன். பீகாக் டிசைன்ஸில் இருக்க wall clock one eighty five தான். கண்டிப்பாக ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ஒர்த்து தானே இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வால் கிளாக் இருக்குது. வால் கிளாக்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்லேட் டோரில் ஒரு இருபது டோர் கிட்டே இருக்கும். நம்ம தள்ளி தள்ளி பார்த்துக்கலாம். அதனால உங்களுக்கு வந்துட்டு சாம்பிளாக ராயல் லுக்கு லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். நிறைய டிசைன்ஸுக்கு பெரிய பெரிய வீட்டுக்கெலாம் இதை வாங்கி நீங்கள் மாட்டினீங்கன்னா அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். எனக்கு பிடிச்சது இந்த பீகாக் வால் கிளாக் இருக்குது. இங்கே வந்து டிஜிட்டல் கிளாக்குமே உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளாக தான் இருக்குது. அதுவும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸு. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க இந்த மாதிரி ஆர்ட் வால் கிளாக் கூட இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ப்ரீமியமான வால் கிளாக்கும் இருக்குது. எல்லா டிசைன்ஸுமே வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு சாங் பாடும் இல்லையா, கணபதி சாங், அதெல்லாம் வந்து நம்ம ப்ளக்கில் ஹேங் பண்ணிக்கிற மாதிரியான ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான கப்புள்ஸ் இருக்க மாதிரி ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்குது உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா. ஃபோட்டோஸ்லாம் நம்ம இன்சர்ட் பண்ணுற மாதிரி வெறும் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும் இருக்குது. இது பாருங்களேன், நம்ம க்யூட்டாக வச்சுப்போம் இல்லையா, வெடி பல்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஹோம் டெக்கர் ஐட்டம் ரூமில் லைட்டிங் பர்பஸ்க்காக. அதுலேயுமே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்ச்கிட்ட இந்த இது வரும். இதுலேயே நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. நிறைய டிசைன்ஸும் உங்கள்கிட்ட இருக்குது. கிஃப்ட் ஐட்டம் மட்டும் கிடையாது. கிஃப்ட் ஐட்டம் வந்துட்டு மார்பிளில் இருக்குது, கண்ணாடியில் இருக்குது, ஜெர்மன் சில்வரில் இருக்குது, பித்தளையில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே இருக்குது. அது போக பூஜை சாமான எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பூஜை சாமான்ஸ் வீடியோஸ் வேணும், பித்தளை ஐட்டம்லாம் வேணும்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். எட்டு ரூபாயிலேருந்து கிஃப்ட் ஐட்டம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அது வேறு எதுவும் இல்லைங்க, கீ செயின்ஸ் தாங்க. வெறும் எட்டு ரூபாயிலேருந்தே உங்களுக்கு வந்துட்டு கீ செயின் ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது கீ செயின்ஸில். உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன அகேஷனுக்கு நீங்கள் சின்ன சின்ன கிஃப்ட்டு கொடுக்குறம்போது கூட அவங்க ஹாப்பி ஆயிடுவாங்க. எல்லாருக்குமே நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கலாம். நம்ம எவ்வளோ ஒர்த்தில் கொடுக்குறோன்றது பெருசு இல்லை, கிஃப்ட்டு கொடுக்குறோம் அப்படின்றது தானே பெருசு. இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் வந்துட்டு கிஃப்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம madurai Theni anantham தாங்க. ஒரு ஃப்ளோர் நிறையவே உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம் குமிச்சு வச்சுருக்காங்க. தாராளமாக விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட்டை கொடுக்கறதுக்காக பர்ச்சேஸ் பண்ணலாம்.